ஒரு அதாவது இந்த மே மாதத்தினுடைய சில வாரங்களில் மாத்திரம் நான்கு பயணிகள் போதை வஸ்துகளுடன் கைது செய்யப்படுகிறார்கள். இது ஒரு விடயத்தை சொல்லி நிற்கிறது. ஏனென்றால் இலங்கையில் உல்லாச பயணிகளுடைய வருகை சமீப காலங்களில் மிக அதிகமாக உச்சத்தை தொட்டிருக்கிறது. இந்த அக்டோபர் மாதத்தில் அது ஒன்று தசம் எட்டு மில்லியனை, அதாவது பதினெட்டு லட்சத்தை கடந்திருக்கிறது. இந்த ஆண்டுக்குள் அது ரெண்டு மில்லியனை கடக்கப் போகிறது. ஆகவே இலங்கையினுடைய மொத்த சனத்தொகையில், அதாவது ரெண்டு தசம் ரெண்டு கோடியில் பத்து சதவீதமான எண்ணிக்கை கொண்ட உல்லாச பயணிகள் ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டுக்கு வருகிறார்கள் சொன்னால் அவர்கள் எதற்காக வருகிறார்கள்? இவர் யார்? எதற்காக திடீரென இந்த எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது? ஏன் இவர்கள் கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு முன் சென்றவர்கள் இப்பொழுது அங்கு செல்லவில்லை? அங்கு போதை வஸ்துக்கு எதிராக அவர்கள் அதிகரித்திருக்கக்கூடிய சட்ட மூலங்கள் இவர்களுக்கு ஆபத்தாக மாறுகின்ற பொழுது இங்கு வருகிறார்களா? இப்பொழுது எல்லா சுற்றுலா பயணிகளையும் நாங்கள் அவ்வாறு வயப்படுத்த முடியாவிடலும் இதில் ஒரு கணிசமான பகுதியினர் இவ்வாறான விடயங்களுக்காக வருகிறார்களா? இலங்கையில் போதைப் பொருள் எங்கும் இலகுவாக கிடைக்கிறதே, ஆகவே இங்கு செல்லும் இந்த சுற்றுலா பயணத்தில் அது அவர்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடமாக கருதுகிறார்களா என்ற பல கேள்விகளுக்கான ஒரு தீர்வாக அமைய வேண்டும் என்றால் இலங்கை தன்னுடைய கண்காணிப்பை பல மட்டங்களில் அதிகரித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அவ்வா என்று சொன்னால் இப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற சமகாலத்தில் புதிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்படுகிறது. இலங்கைக்குள் உள்நுழைபவர்கள் முன்கூட்டியே தங்களுடைய விவரங்களை பதிவு செய்து தான் இலங்கைக்குள் வர வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யலாம். அது அது ஒரு நிச்சயமாக ஒரு கண்காணிப்புக்கு ஒரு பெரிய பொறிமுறையாக இருக்கும். வருபவர்கள் பதிந்து விட்டு உள்ளே வருவது என்பது அவருடைய தகவல் முன்கூட்டியே பெறப்பட்டதாக இருக்கும். ஆனால் ஒரு தகவலை பெறுவது மட்டும் அல்ல இதற்கான தீர்வுகள். அந்த பெரு அந்த பெறக்கூடிய தரவுகள் ஆபத்தானவர்கள் யார், இதில் ஏனைய நாடுகள் அடையாளப்பட்டவர்களை அடையாளம் காண முடியுமா என்ற கேள்விகள் வருமாக இருந்தால் அது பொறிமுறை சார்ந்த ஒரு விடயமாக மாறுகிறது. அந்த பொறிமுறைகள் இலங்கையில் உருவாக்கப்பட்டிருக்கிறதா என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுதுதான் இன்னொரு விடயம் இருக்கிறது. இந்த ஆண்டு உடைய ஜூலை மாதத்தினுடைய இறுதி பகுதியில் ஐநாவினுடைய போதை பொருட்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகமும் அமெரிக்க கனடா இலங்கையில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரமும் சேர்ந்து இலங்கையினுடைய இந்த கஸ்டம் ஆஃபீஸர்ஸ், அதாவது குழு இந்த சுங்க துறையைச் சேர்ந்த இருபது முக்கியமானவர்களுக்கான ஒரு நான்கு நாள் பயிற்சி பட்டறையை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நான்கு நாள் பயிற்சி பட்டறையில் பல்வேறு பொறிமுறைகள் சார்ந்து அவர்களை வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தினூடாக என்றால் பெரும் அளவு பொதிகள் தொடர்ச்சியாக துறைமுகத்தோடாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த துறைமுகத்தினூடாக மாறி செல்லக்கூடிய பொதிகளில் எவ்வாறு இந்த போதைப் பொருட்கள் இருப்பதை அடையாளம் காணுவது. இதை கடந்து இப்பொழுது இன்னொன்று இருக்கிறது, விமான இப்பொழுது விமானம் பயணத்துக்கு மட்டுமல்ல, பொதிகளை காவி செல்லுகின்ற விமானங்கள் நிறைய இப்பொழுது வான்பரப்பில் சமகாலத்தில் நிற்கிறது. அதில் ஒரு பெரிய வகிபாத்தை இலங்கையும் கொண்டிருக்கிறது. அதாவது ஏர் டிரான்ஸ் ஷிப்மெண்ட்ஸ் என்று.